இந்த டெலிவரி ஜாப்லாம் ஒரு ஜாபாக குப்பை ஜாபுங்க. இதில் வேலை பார்க்குறதுக்கு வேலை பார்க்காம இருக்கலாம். வண்டி எடுத்துகிட்டு ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப மோசமான ஜாபுங்க அப்படின்னு நம்மள பல பேர் இதை பற்றி அப்படி தான் பேசிகிட்டு இருக்கோம். நம்ம பேசினாலும் பரவாயில்லைங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸே ரீசெண்டாக ஒரு டிவி ஷோவில் சொல்லும்போது எனக்கு ரொம்பவே மனம் கஷ்டமாக இருந்துச்சு. நமக்கே அப்படி இருக்குன்னா அவங்களுக்கு எவ்வளோ பெயின் இருந்தது. ஒரே ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, பொய் சொல்லாமல் திருடாமல் எந்த வேலை பார்த்தாலும் அதில் தப்பே இல்லைங்க. அதை தாங்க அவங்க செய்கிறாங்க. அவங்க யார் சொத்தையும் கொள்ளையடிக்கலை, அப்பாவை டிபெண்டாக இருக்கல, இல்லை அப்பாவோட சொத்தை அனுபவிச்சுட்டு வாழலைங்க. சொந்தமாக நேர்மையாக ஒரு வேலை பார்க்குறாங்களா, அதை நம்ம ஃபஸ்ட்டு அப்ரிஷியேட் பண்ணணுங்க. செகண்ட் விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இதில் நிறைய மாற்றுத்திறனாளிகள் இந்த ப்ரொஃபஷனில் நான் பார்த்துருக்கேன். இதை பார்க்கும்போது எனக்கு பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். மழையில் வெயிலில் டெலிவரி பண்ணுறாங்க, இதெல்லாம் பெரிய விஷயம். அதே மாதிரி பெண்கள், ஏகப்பட்ட பெண்கள் வேலை பார்க்குறாங்க. ரீசெண்டாக நைட் 9 மணிக்கு மேலே எனக்கே இன்ஸ்டாமார்ட்டில் ஒரு பொண்ணு வந்து டெலிவரி பண்ணாங்க. அவங்கள பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு இன்ஸ்பிரேஷனாக தான் இருந்துச்சு. ஜாதி மதம் மொழி பார்த்து எப்படி ஒரு தீண்டாமை மாதிரி இருக்காங்களோ, இந்த ஜாப் பண்ணுறவங்க அப்படிதாங்க பண்ணுறாங்க. ஏன் இப்படி பண்ணுறோம், அவங்களையும் மனுஷங்களா பாருங்க. இதுதான் என்னோட கருத்து. ஸோ உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.